மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், வெளிமாநிலங்களில் மட்டுமே விளைவிக்கப்பட்டு வந்த லிச்சிப்பழம் தமிழ்நாட்டில் சாகுபடி செய்வது குறித்து பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதேபோன்று கர்நாடகாவின் குலாலி கிராமத்தில் 35 டிகிரி வெப்பநிலையிலும் ஆப்பிள் மரங்களை பயிரிட்டு சாகுபடி செய்யப்பட்டிருப்பதை குறிப்பிட்ட அவர், இமாச்சல பிரதேசம் மற்றும் கேரளாவில் குங்குமப்பூ பயிரிடுவதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். மேற்கு வங்கம் மற்றும் ஜார்க்கண்ட், பீகார் போன்ற மாநிலங்களில் மட்டுமே சாகுபடி செய்யப்படும் லிச்சிப்பழம் தற்போது தமிழ்நாட்டிலும் சாகுபடி செய்யப்படுகிறது என்றும், 7 வருடங்களாக முயற்சித்து கொடைக்கானல் விவசாயி திரு வீர அரசு இந்த பழத்தை பயிரிட்டு சாகுபடி செய்துள்ளார் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் காஃபி பயிர் செய்து வந்த திரு வீர அரசு என்ற இந்த விவசாயி குறித்து பிரதமர் பெருமையுடன் தெரிவித்தார்.
कुछ ऐसा ही हैरत भरा काम लीची की पैदावार के साथ हुआ है।
இதைப் போன்றே ஆச்சரியமளிக்கும் விஷயம் லிச்சி பழம், அதாவது விளச்சிப்பழ சாகுபடியிலும் நடந்திருக்கிறது.
हम तो सुनते आ रहे थे कि लीची बिहार, पश्चिम बंगाल या झारखंड में उगती है, लेकिन अब लीची का उत्पादन दक्षिण भारत और राजस्थान में भी हो रहा है।
இந்த விளச்சிப்பழம் பீகார், மேற்கு வங்கம் அல்லது ஜார்க்கண்டில் தான் விளையும் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இப்போது விளச்சிப்பழ சாகுபடி தென் பாரதம் மற்றும் ராஜஸ்தானத்திலும் கூட ஆகி வருகிறது. தமிழ்நாட்டின் திருவீர அரசு காப்பி பயிர் விவசாயம் செய்து வந்தார்.
तमिलनाडु के थिरुवीरा अरासु कॉफी की खेती करते थे।
கொடைக்கானலில் அவர் விளச்சி மரங்களை நட்டார். அவருடைய 7 ஆண்டுக்கால உழைப்பிற்கு பிறகு இப்போது இந்த மரங்கள் மகசூல் அளிக்கத் தொடங்கியிருக்கின்றன.
कोडैकनाल में उन्होंने लीची के पेड़ लगाए और उनकी 7 साल की मेहनत के बाद अब उन पेड़ों पर फल आने लगे।
விளச்சி பழங்களை பயிர் செய்வதில் இவருக்கு கிடைத்த வெற்றியை பார்த்து அக்கம்பக்கத்தில் இருந்த மற்ற விவசாயிகளும் உள்ளெழுச்சி அடைந்தார்கள்.
लीची उगाने में मिली सफलता ने आसपास के दूसरे किसानों को भी प्रेरित किया है।
இதனிடையே மனதின் குரல் நிகழ்ச்சியில் தமது முயற்சி குறித்து பிரதமர் குறிப்பிட்டு பாராட்டியிருப்பது தமக்கு கிடைத்த வாழ்நாள் அங்கீகாரம் என கொடைக்கானல் விவசாயி திரு வீர அரசு தெரிவித்துள்ளார். இத்தகைய அங்கீகாரம் புதிய பயிர்களை பயிரிடுவதற்கு மேலும் தம்மை ஊக்குவிக்கும் என்றும் அவர் கூறினார்.
நமது மதிப்பிற்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுடைய வாயால் மனதின் குரலில் லிச்சி சாகுபடியில் எனது பெயர் உச்சரிக்கப்படும் போது உளமாற மனமாற மனமகிழ்ந்தேன். ஒரு விவசாயியாக பிறந்து அதன் முழுமையை இன்று அடைகின்றேன். ஒரு நாட்டினுடைய முதல் மனிதருடைய குரலில் எனது பெயர் உச்சரிக்கப்படும் பொழுது உண்மையிலே கண் கலங்குகிறேன், பெருமைப்படுகிறேன். இதுபோல் விவசாயிகள் அடிக்கடி அங்கீகரிக்கப்பட வேண்டும். அந்த அங்கீகரிப்பின் மூலமாக இந்தியாவுடைய வளர்ச்சி கூட வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.